Good evening teacher. நம்மளுக்கு TN ICDS ஆப்பில் 32வது வெர்ஷன் வந்திருக்கு. இந்த அப்டேட்டட் வெர்ஷனில் நம்மளுக்கு என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த TN ICDS ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு முன்பருவ கல்வி செல்லும் குழந்தைகளோட பிரிவை வந்து தேர்வு பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ அந்த 3 to 6 பிரிவை எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மையத்தில் பார்த்தீங்கன்னா கனிஷான்ற குழந்தை வந்து நம்மளுக்கு வந்து மையத்துக்கு வர்றாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து வரும். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை குழந்தைகள் மையத்திற்கு வருகை புரிகிறதா அப்படின்றது கேட்கும். அதுக்கு டிக் பண்ணிட்டு நீங்க ஆமன் கொடுத்துட்டீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு திறனறிதல் அப்படின்றது ஒரு ஐகான் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆயிருக்கும். நான் ஒருவேளை தெரியாம நான் இந்த குழந்தைய வந்து என் மையத்துக்கு வரல, பட் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா திரும்பி இந்த டிக் பண்ணதையே கிளிக் பண்ணிட்டு இதுல வந்துட்டு ஆமன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழந்தை வந்து போயிருவாங்க. சரிங்களா? இப்ப நம்மளுக்கு இந்த மையத்துக்கு வர்றாங்க, அதனால டிக் பண்ணிட்டு ஆமன்றதை கொடுத்துட்டேன். இப்போ நான் என்னென்ன குழந்தைய சேர்த்திருக்கேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக இங்கே முகப்பு பகுதியில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி சென்டர்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு புரிதலுக்காக தான். இங்கே கீழே மேலே பார்த்தீங்கன்னா வருகை பதிவேடுன்னு ஒன்று இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான், அதனால வந்து இதை கற்றுக்கோங்க டீச்சர். இன்று குழந்தைகள் மையம் திறக்கப்பட்டதான்னு கேட்கும். அதுக்கு ஆமன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம எந்தெந்த குழந்தைங்களை நம்ம வந்து சேர்த்திருக்கோம் அப்படின்றத குழந்தைகளோட பிரிவுலேயே வந்து இதுல வந்து நம்மளுக்கு பேர் நிகழ்வே வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நம்ம எந்தெந்த குழந்தை சேர்த்திருக்கோம், எந்தெந்த குழந்தைய நம்ம விட்டுருக்கோம் அப்படின்றத இதன் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாரும் தவறாம வந்து TN ICDS ஆப்பை வந்து அப்டேட் பண்ணிட்டு நீங்க முன்பருவ கல்வி குழந்தைங்களை வந்து தவறாம வந்து பதிவேற்றம் பண்ணிருங்க. Thank you teacher.